வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை நம்ம அடையணும்னா அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா Self Control, சுய கட்டுப்பாடு. அதாவது நம்ம ஒரு லட்சியத்தோட ஒரு பாதையில் நம்ம போயிட்டுருக்கும்போது நம்மளை வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் வருவாங்க. நல்லா கலர் கலரான வார்த்தைகள் சொல்லுவாங்க, நல்லா நல்லா அட்ராக்ஷனாக பேசுவாங்க, அட்ராக்ஷனாக பழகுவாங்க. நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்னென்னமோ வாங்கிலாம் தருவாங்க, கிஃப்ட்ஸ்லாம் வாங்கி தருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அதுக்கெல்லாம் நம்ம அந்த மாயையான விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்துட்டு அடிமையாகக்கூடாது. அது ஒரு பக்கமாக இருப்பாங்க. சிலர் எப்படின்னா நம்ம போகிற பாதை தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. சிலர் நம்மளுக்கே வந்துட்டு நிறையா டைவர்ட் ஆகுற மாதிரி போய் ஜன்னலை திறந்தாலே நம்ம கெட்டு போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறையா பேர் டேட்டிங்கு, பப்பு, பார்ட்டி, குடி, சிகரெட்டு அந்த மாதிரி கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேருமே அந்த மாதிரி ரெண்டு பேருமே தான் நான் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ நம்ம கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு அந்த மாதிரி லவ் அந்த மாதிரி அவங்க ஜாலியாக இருப்பாங்க. அது ஜாலியாக இருக்கிற மாதிரி காட்டிப்பாங்க. நம்ம அதை பார்த்துட்டு நம்ம தான் வந்துட்டு கரெக்டாக இருக்கோமோ, நம்ம தான் வந்துட்டு ஐ மீன் நம்ம தான் வந்துட்டு தப்பாக இருக்கோம், நம்ம சொசைட்டியை விட்டு நம்ம ஒரு மாதிரி இருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கு இந்த கெட்ட பழக்கம் அதெல்லாம் இருக்காது. நம்ம ஒரு லட்சிய பாதையில் இருக்கும்போது இதெல்லாம் பார்த்து நம்மளுக்கு ஒரு டைவர்ட் ஆகும், நம்மளுக்கே செல்ஃப் டவுட் வரும். அவங்களாம் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, பூமரு, பொழைக்க தெரியாதவங்க அப்படின்னு சொல்லிலாம் நம்மளை சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இந்த ஒரு கலிகாலத்தில் வந்துட்டு இந்த மாதிரி மாயையான விஷயங்களுக்கு வந்துட்டு அடிமையாகிறதுங்கிறது வந்துட்டு ஒரு ஈஸியான விஷயம். ஆனால் இந்த கலிகாலத்துலேயும் எந்த ஒரு மாயையான விஷயங்களுக்கும் அடிமையாகாமல் நம்மளுடைய லட்சியத்தையோ நம்மளுக்குன்னு ஒரு பிரின்சிபல்ஸ் நம்மளே வச்சுக்கிட்டு அதுபடி நம்ம நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்குன்னு ஒரு பிலீஃப் வச்சுக்கிட்டு நம்மளுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு இந்த கலியுகத்தில் அந்த மாதிரி தவறான செயல்கள் பண்ணுறது தான் ஈஸி. இந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறது, இல்லை பொய் சொல்லாமல் இருக்கிறது, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்கிறது, எந்த ஒரு மாயைக்கும் அடிமையாக இருக்காமல் இருக்கிறது வந்துட்டு ஒரு கடினமான ஒரு விஷயம். ஸோ கடினமான விஷயம் பண்ணுறது சாதனையா, இல்லை ஈஸியான விஷயம் பண்ணுறது சாதனையா? இப்போ இந்த மாதிரி ஒரு சொசைட்டிலேயும் இந்த மாதிரி மக்களுக்கு நடுவுலையும் நம்ம வந்துட்டு ஒரு தீர்க்கமாக, ஒரு தூய்மையாக, இருக்கிறது வந்துட்டு ஒரு பெரிய சாதனை ஃப்ரெண்ட்ஸ். யார் என்ன வேணால் சொல்லட்டும், நம்மளுக்கு நம்ம மேலே நம்பிக்கை இருக்குது, கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, நம்மளோட பிலீஃப் சிஸ்டம்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, நம்மளுக்குன்னு இருக்கிற அந்த பிரின்சிபல்ஸ் மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்துட்டு நம்மளை யாரை நம்மளை உதாசீனப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஈடு அதுக்கு வந்து நம்ம ஒத்து போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். யார் எப்படி வேணால் போகட்டும், யார் எந்த தீய பழக்கம் வேணாலும் செய்யட்டும், ஆனால் நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம இப்படி தான் போகணும், நம்மளோட லட்சியம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வில்ல அம்பை வில்லுலேருந்து அம்பு போகிற மாதிரி அந்த குறிக்கோளாக இந்த ஆன் பாயிண்ட் நம்ம இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குமே டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. இன்னொன்று வந்துட்டு இப்போது இந்த காலத்தில் வந்துட்டு எமோஷ்னலாக இருக்கிறதுன்றதை விட லாஜிக்கலாகவும் நிறையா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நரித்தந்திரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தந்திரமாகவும் நம்ம இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு அன்பு அன்புன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் செலவு பண்ணுறது, இந்த எமோஷ்னல் ஸ்பெண்டிங்னு சொல்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கை மீறி இப்போ ஸ்டேட் போர்டில் இல்லை மெட்ரிகுலேஷனில் தான் படிக்க வைக்க முடியும் நம்மளால் அப்படின்னா, ஆனால் மற்றவங்களாம் சிபிஎஸ்சி படிக்க வைக்கிறாங்க, பெரிய ஹை ஸ்டாண்டர்டாக படிக்க வைக்கிறாங்க, அந்த மாதிரி மற்றவங்களாம் பார்த்துட்டு சரி அப்போ பெரிய அந்த மாதிரி சிபிஎஸ்சியில் படிக்க வச்சா தான் நம்ம குழந்தை நல்லா படிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம வந்துட்டு நம்மளோட கைக்கு தகுந்த மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மெட்ரிகுலேஷனில் படிக்கிற குழந்தை இல்லை ஸ்டேட் போர்டில் படிக்கிற குழந்தைலாம் நல்லா வராது, சிபிஎஸ்சியில் படித்தா தான் நல்லா வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த குழந்தைங்க கூட பெரிய அளவில் சாதனையாளர்களாக இருக்கிறாங்க. எல்லாமே வந்துட்டு அந்த அந்த குழந்தையோடைய கையில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைய அதுக்குன்னு அறிவு இருக்கிற வரைக்கும் அது எவ்வளோ பெரிய என்ன ஒரு ஸ்டேட் போர்டில் போட்டாலும் மெட்ரிகுலேஷன் போட்டாலும் இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாலுமே சரி, அதுக்கு திறமை இருந்தால் அது கண்டிப்பாக பொழைச்சி முன்னேறி வரும். ஈவன் சிபிஎஸ்சியில் இருக்கிறவங்கள விட முன்னேறி வரலாம். நான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 12th standard வரைக்குமே ஸ்டேட் போர்டு வரைக்கும் தான் படித்தேன். ஆனால் நானும் மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி படித்தவங்களை விட நல்லா ஸ்கோர் பண்ணி நல்ல காலேஜில் அண்ணா யூனிவர்சிட்டியில் சீட் கிடச்சி நான் படித்தேன். ஸோ எல்லாமே டிபெண்ட்ஸ் தான். இங்கே படித்தா தான் குழந்தை நல்லா வரும் அப்படின்ற மாதிரி இல்லை. படிக்கிறவங்க குழந்தைங்க எங்கே வேணால் நல்லபடியாக படிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி எமோஷ்னல் ஸ்பெண்டிங், ஐயோ அம்மா கேட்குறாங்க, ஐயோ Mother in law, father in law கேட்குறாங்க, இல்லை ஹஸ்பண்ட் கேட்குறாங்க, இல்லை குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக நம்ம திங்க் பண்ணிட்டு நம்ம ஓவராக செலவு பண்ணிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். லாஜிக்கலாகவும் திங்க் பண்ணணும். இது இவங்க கேட்குறது வந்துட்டு நியாயமானதா, அவங்க கேட்குறத நம்மளால் செய்ய முடியுமா, இல்லை தள்ளி போடலாமா, இல்லை வேறு மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாமா, அந்த மாதிரி லாஜிக்கலாகவும் நம்ம திங்க் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்தில் நம்ம எமோஷ்னலாக இருந்தால் நல்லா எல்லாருமே வெளியாளுன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே எல்லாரும் நம்மளை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நம்ம அழுதா இந்த பொண்ணு ஏமாந்துரும், இந்த பொண்ணு பாவப்பட்டு கொடுத்துரும், நம்ம பொய் சொன்னால் கொடுத்துரும், நம்ம ஏமாத்தினா கொடுத்துரும் பணம், அந்த மாதிரி நான் வீட்டிலேயே நிறையா பேர் ட்ரிக்ஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சொந்த பந்தமோ, கூட பிறந்தவங்களோ, பெற்றவங்களோ, குழந்தைங்க நம்ம பெற்றவங்க, நம்மளோட குழந்தைங்களோ, ஃப்ரெண்ட்ஸோ யாராக இருந்தாலும் கொஞ்சம் எமோஷ்னலாக திங்க் பண்ணுறதோட கொஞ்சம் லாஜிக்கலாகவும் திங்க் பண்ணி நம்ம வந்துட்டு மணி ஸ்பெண்ட் பண்ணுறதோ, பழகுறதோ, அவங்கள நம்பி ஒரு விஷயம் செய்கிறதோ எல்லாமே ஒரு எமோஷ்னலாக திங்க் பண்ணுறதோட சேர்த்து லாஜிக்கலாகவும் நம்ம திங்க் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இப்போ லாஜிக்கலாக திங்க் பண்ணுறது எதுக்குன்னா, மற்றவங்கள வந்துட்டு காலை வாரி விடுறதுக்காக கிடையாது. நம்மளை நம்ம போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை நம்ம வந்துட்டு பாதுகாத்துக்கிறதுக்காக கண்டிப்பாக நம்ம லாஜிக்கலாக திங்க் பண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.